ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் Queen bees habib. இன்றைக்கி எங்கள் கடையில் உள்ள three X L nighty collection தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த நைட்டி ரெட் கலரில் ஒரு அழகான ட்ரையாங்கிள் அண்டு ஒரு அந்த பனி துளி மாதிரி ஒரு டிசைன் வரும்ல, அந்த டிசைன் ரெண்டும் சேர்ந்தது மாதிரி போட்டிருக்குது. இதோட அகலம் பார்த்தீங்கன்னாக்கும் ரொம்ப அகலம். இது நல்ல வெயிட்டான ஆளுக கூட போடலாம், நல்லா ஃப்ரீயாக இருக்கும் நைட்டி. கிளாத் பார்த்தீங்கன்னாக்கும் ரொம்பவே சாஃப்டான செம்மையான கிளாத்து. இதோட ஹைட்டை பார்த்தீங்களா, என்னால் தூக்கியே பிடிக்க முடியல, அவ்வளவு ஹைட்டாக இருக்குது. சூப்பர்வான நைட்டி. இதை வியர் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும். இது வந்து ஜிப் டைப் நைட்டி, கையும் நல்லா இறக்கமாகவே வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு ரெட் கலர் நைட்டி தான். இதில் ப்ளூ கலரில் ஃப்ளோரல் டிசைன் வருது. இதோட ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கும் டூ எயிட்டி தான். இது வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச்னு சொல்லுவாங்கல்ல, கை ஒரு கலரு உடம்பு ஒரு கலரு, அந்த மாதிரியான டிசைன் வரும். இதோட அகலமும் பாருங்கள், ரொம்பவே அகலமான நைட்டி. இதெல்லாம் முத்து பிராண்டு நைட்டி. அதனால் உங்களுக்கு துணி சூப்பராக இருக்கும். ரெண்டாவது அகலம் உயரம் ரெண்டுமே நல்லா தாராளமாக கொடுத்துருப்பாங்க. முத்து பிராண்டோட ஸ்பெஷலே அதுதான். அதுக்கடுத்த நைட்டி பார்த்தீங்கன்னாக்கும் இது ஒரு பிளா வாவ் பிளாக் கலரில் செம்மையான ஒரு blue and yellow colour floral design கொடுத்துருக்காங்க. ஜிப் டைப் தான். நெக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஓவர்லாக் அழகாக கொடுத்து நல்ல செம்மையான டிசைனாக இருக்குது. இது வந்து செல்வா பிராண்ட் நைட்டி. இதோட ரேட்டும் உங்களுக்கு டூ எயிட்டி ருபீஸ் தான். உங்களுக்கு இந்த நைட்டி கலெக்ஷன்லாம் வேணும்னாக்கும் ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வா எனக்கு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதுக்கடுத்த நைட்டி பார்த்தீங்கன்னாக்கும் இது ஒரு yellowish colour nighty. Yellow colour பிடிக்காதவங்க யார் தான் இருப்பாங்க? பெரும்பாலும் இந்த எல்லோ கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்க்கவே ரொம்ப லுக்காக அழகான கலராக இருக்கும். ஸோ இதில் பாருங்கள், இது ஜிப் டைப் கிடையாது. இதில் வந்து ஓவராக் பண்ணியிருக்காங்க. டைட்டானிக் நெக் உள்ளது. கை நல்லா ஃப்ரீயாகவே இருக்கும். நல்ல அகலம், நல்ல அகலமான நைட்டி. நல்ல உடம்பு பெருசாக உள்ளவங்க நீங்கள் தாராளமாக இதை நம்பி வாங்கலாம். உங்களுக்கு நல்ல ஃப்ரீ சைஸு, நல்ல உயரம். இது வந்து எல்லோ கலரில் ஒரு ப்ளூ கலரில் ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்த நைட்டி பார்த்தீங்கன்னாக்கும் வாவ் செம்மையாக இருக்குது. இந்த நைட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இது ஒரு ப்ரௌன் கலரில் பிங்க் கலரில் ஓவர்லாக்கும் ப்ளூ கலரில் ஃப்ளோரல் டிசைனும் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி ப்ரௌனில் இந்த பிங்க் எடுக்குங்கிறதே எனக்கு இந்த நைட்டியை பார்த்து தான் தெரிஞ்சிச்சு. அவ்வளவு அழகாக இருக்குது. நைட்டியோட கழுத்து டிசைனை பாருங்களேன், எவ்வளவு அழகாக இருக்குன்னு. இதுவும் மிக்ஸ் அண்ட் மேட்ச்சு தான். உடம்பு ஒரு கலரு, கை ஒரு கலராக வரும். பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குல்ல. நல்ல உயரம், நல்ல அகலம். இதோட விலையும் வெறும் டூ எயிட்டி ருபீஸ் தான். இந்த விலைக்கு உங்களுக்கு எங்கேயுமே இந்த மாதிரி காட்டன் நைட்டிக கிடைக்காது. அந்த மாதிரி செம்மையான கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம கடையில் இருக்குது. இந்த மாதிரியான நைட்டிகள்லாம் உங்களுக்கு வேணும்னாக்கும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கும் இதுவும் ஜிப் கிடையாது, டைட்டானிக் நெக்கு.
கை பார்த்திங்கன்னா நல்லாவே அகலமாக வருது. இது வந்து ஒரு சுங்குடி மாடல்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு டிசைனு. நல்லா அகலம். இதில் ஹைட்டும் பார்த்தீங்கன்னாக்கும் நல்லா ஹைட் வரும். துணி வ பார்த்திங்கன்னா செம்ம குவாலிட்டியான துணி இது. ரொம்பவே பிடிச்சி எங்கள் கடையில் எல்லாருமே எடுக்கக்கூடிய ஒரு குவாலிட்டியான துணின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கும் இந்த நைட்டி. அதுக்கடுத்து இதுவும் அதே பிராண்டு தான். இது வந்து யாமினி நிக்கிதான்னு சொல்லுவோம். செம்மையாக இருக்கும் இந்த பிராண்டு. உங்களுக்கு துணி போட்டு பார்த்தா தான் தெரியும். அதுக்கடுத்து இது பார்த்தீங்கன்னாக்கும் பிளாக் கலரில் ஒரு செக்குடு டிசைன் கொடுத்து அதுக்கு உள்ளக்க ஒரு கோலம் மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ஒயிட் கலரில் பார்க்கவே ரொம்ப லுக்காக நீட்டாக அழகாக இருக்குல்ல. நீங்கள் வியர் பண்ணியிருக்கும்போது பார்க்கும்போது ரொம்ப லுக்காக ரொம்ப அழகாக இருக்கும். இதுவும் நல்ல ஹைட் அண்டு அகலம். இதை என்னால் தூக்கியே பிடிக்க முடியலங்க, அந்த அளவு உயரமாக இருக்குது. பார்க்கவே செம்மையாக இருக்குல்ல. அதுக்கடுத்த நைட்டி பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு பிங்க் அண்டு நேவி ப்ளூ கலரில் ரொம்பவே நீட்டான லுக்கில் உள்ள நைட்டி. இதுவும் மிக்ஸ் அண்ட் மேட்ச் தான். உடம்பும் கையும் ஒரு கலரில் இருக்கும். இதுதான் மிக்ஸ் அண்ட் மேட்ச்னு சொல்லுவாங்க. இதோட கழுத்து டிசைன் பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு அழகான கர்விங் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு கொஞ்சம் மாதிரி கொடுத்துருக்காங்க. கை பாருங்கள் நல்லாவே அகலமாக இருக்கும். இதோட விலையும் டூ எயிட்டி ருபீஸ் தான். இதோட உடம்பும் பாருங்கள் ரொம்பவே அகலமான நைட்டி. இதெல்லாம் நிக்கிதா நைட்டி, ரொம்ப நல்லா அகலமாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கும் இப்போ உயரம் பாருங்கள், இந்த நைட்டியோட உயரத்தை எவ்வளோ உயரமாக இருக்குது. இதில் ஒரு அழகான அந்த கோடு கோடாக ஒரு மலை துளி மாதிரி ஒரு அழகான கோடு டிசைன் போட்டிருக்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப நீட் லுக்காக இருக்குல்ல. ரொம்ப அழகான நைட்டி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த நைட்டி. இந்த எல்லா நைட்டிலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடில் இந்த மாதிரி இது வரும், ஓப்பன் வரும். இதுக்கு உள்ளக்க நீங்கள் உங்களுடைய ஃபோன் வச்சுக்கிடலாம், கீ வச்சுக்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.